அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில ஏழாம் அதிபதி வக்ரமானால் என்ன பலன் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். லக்னத்திற்கு ஏழாம் பாவகம், அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி வக்ரம் பெற்று வேற எந்த கட்டத்தில் இருந்தாலும் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். உதாரணமாக இப்போ kanni லக்னம், இந்த kanni லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் வக்கரமாகி ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். இந்த kanni லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகம் என்பது மகரம். மகரத்துல குரு இருந்தா நீசம், வக்கரமானா நல்லதுதான், நீசபங்கம். அது ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. திரிகோணஸ்தானத்துல குரு இருந்து அந்த தசை புக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல வாழ்வில் ஒரு முன்னேற்றங்களை எல்லாம் கொடுக்கும், அதுல பிரச்சனை கிடையாது. அதே சமயத்துல பொருளாதார ரீதியாக கஷ்டப்படாம கூட சம்பாரிச்சு வாழ்க்கையில மேல வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த தசாபுக்தி காலகட்டத்துல. இப்போ இதே குரு பகவான் ஐந்தாம் பாவகத்திலிருந்து வக்கரமானாக திருமண வாழ்க்கையை பாதிக்குமான பாதிக்கும். அதுதான் கலசர தோஷம். இந்த ஏழாம் அதிபதி வக்ரம் பெற்று ஐந்தாம் பாவகத்தில் இருக்குன்னாலும் சரி, அல்லது பத்தாம் பாவகத்தில் இருக்குன்னாலும் சரி, அல்லது மூணாம் பாவகத்துல வக்ரம் பெற்று இருந்தாலும் அது கலசர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. kanni லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது மகரம். மகரத்துல வக்கரமாய் இருந்தாலும் அது தோஷம்தான். அதே குரு பகவான் விருச்சிகத்திலிருந்து வக்கரமானாலையும் இருதாரத்தை ஏற்படுத்தும். அதே குரு பகவான் மிதுனத்துல இருந்து வக்கரம் பெற்றிருந்தாலும் இருதாரத்தை ஏற்படுத்தும். அதற்கு இன்னொரு விதியும் நாம பார்க்கணும். அதாவது இந்த ஏழாம் பாவகத்துக்கு ஒரு பாவ கிரகத்தின் தொடர்புகள், பாவ கிரகத்தின் பார்வைகள் இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னாக்க முதல் தாரம் காதல் திருமணமாக கூட ஏற்பட்டு அது பிரிவுகளை நோக்கும். அல்லது சீக்கிரமாக திருமணம் என்றாலும் அது வந்து இந்த குரு தசையில இன்னொரு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ராகு தசை kanni லக்னத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு காதல் திருமணம் ஏற்பட்டு அதோட போராடி கஷ்டப்பட்டு அதே போல அதுல இருந்து பிரிஞ்சு குரு தசை குரு பக்தி காலகட்டத்துல இன்னொரு கல்யாணம் ஆகும், ரெண்டாம் தாரம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஏழாம் அதிபதி வக்ரமானால் கிடைக்கக்கூடிய பலன்கள். இந்த விருச்சக லக்னத்துக்கு எடுத்துங்க. விருச்சக லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வக்கரமானாலையும், இப்ப சுக்கிரன் வந்து விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தா அது காரகோபாவகன் ஆஸ்தி ஆயிடும், காதல் திருமணம் ஆயிடும், சீக்கிரமா மேரேஜ் ஆயிடும், நல்ல அழகான வாழ்க்கை துணைவர் வருவார், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கூட இருக்கும். வேற எந்த பாப தொடர்புகள், பாப கிரகத்தின் பார்வைகள் 7ஆம் பாவகத்துக்கு இல்லைனாக ஒரு சரியான பொருத்தம் அமைந்தாக அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். ஆட்சி பெற்ற சுக்கிரன் லக்னத்துக்கு 7ஆம் இடத்திலேயே இருந்தாக நல்லதுதான். அதே சுக்கிரன் வக்கரமானாக, அந்த இடத்துல வக்கரமானாக ஆட்சி பெற்ற சுக்கிரன் வக்கரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலன்களை செய்யும், அல்லது ரிவர்ஸ்ல ஆட்சிக்கு கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு ஆப்போசிட்டா செய்யும் அப்படின்றத எடுத்துக்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கையில காதல் கூட அமையும், பெண் வருவார், அதாவது வாழ்க்கை துணைவர் எதிர்பாலினர் இவருக்கு அமைவார், கொடுத்து கெடுக்கும். அதாவது வாழ்க்கையில திருமணமாகி அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து அப்புறம் இன்னொரு கல்யாணம் ஏற்பட்டு இப்படி கொடுத்து கெடுக்கிற மாதிரியே இருக்கும். இந்த 7ஆம் அதிபதி வக்ரம் பெற்று அதே இடத்துல இருந்து ஆட்சி பெற்ற வீட்டிலேயே இருக்குனாலையும் இருதாரத்தை ஏற்படுத்தும். அதுதான் நாங்க சொல்ல வர்றது. இப்ப kanni லக்னத்துக்கு நாம் உதாரணம் பார்த்தோம். 7ஆம் அதிபதி வக்கரமானாக அது எங்கெங்கெல்லாம் இருந்தாக இருதாரத்தை ஏற்படுத்தும், அது கலசர தோஷம் என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ அதே போலதான் விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலே இருந்து வக்கரமானாலையும் அது கலசர தோஷம் தான். அதே போலதான் kanni லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு மீனத்திலேயே இருக்கு, அங்கேயே ஆட்சி பெற்று இருந்து வக்கரமாகுதுனாலையும் கல்யாணம் ஆகி கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வந்து இரண்டாம் தாரத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் இதுக்கு ஒரு இன்னொரு விதியும் சேர்த்திக்கணும் நாம. இப்ப விருச்சக லக்னமாக இருக்கீங்க, இந்த 7ஆம் பாவகத்துக்கு சனி பார்வை, சூரியனுடைய பார்வை, செவ்வாய் பார்வை அல்லது ராகு கேது தொடர்பு கொண்டிருக்காங்க அப்படின்னாக்க அந்த திருமண வாழ்க்கை நிச்சயமாக பிரிவுகள் ஏற்பட்டு இரண்டாம் தாரத்தை நோக்கி போகும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க இந்த 7ஆம் அதிபதி விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நீசபங்கமாகி 11ஆம் பாவகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். சுக்கிரன் kanniயில இருக்கு, kanniயில சுக்கிரன் நீசம். அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது சந்திர கேந்திரத்தில் இந்த சுக்கிரன் இருந்தாலோ அல்லது இந்த சுக்கிரன் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருந்தா வர்க்கோத்தமம் ஆகும். kanniயில சுக்கிரன் இருந்து அது சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்குன்னா நவாம்ச சாட்லியும் kanniயிலேயே வரும். அப்ப அது வர்க்கோத்தமம். அப்படி வர்க்கோத்தமம் ஆனாலே நீசபங்கம் தான். சுக்கிரன் நீசபங்கம் ஆகும் போது சுக்கிர தசை வருதுன்னாக விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னாக சுக்கிர தசை வருது, ஆனா சுக்கிரன் நீசபங்கமாக இருக்காருனாக்க அது உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வேலையில முன்னேற்றத்தை கொடுக்கும், தொழில லாபங்களை ஏற்படுத்தும், வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெறுவீங்க, வீடு வாகனம் சொத்துக்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனாலும் மேரேஜ் லைஃப்ல இது பாதிப்பை கொடுக்கும்.
அதாவது இந்த சுக்கிர தசையில ரெண்டாம் தாரத்தை கல்யாணம் பண்ற மாதிரியான சூழ்நிலை வரும். முதல் தாரம் அதற்கு முன்னாடியே அமைந்து கழிந்து ரெண்டாம் தாரம் சுக்கிர தசை சுக்கிர புக்தி காலகட்டத்தில் ஏற்படும். சோ அப்போ அந்த சுக்கிர நீச பங்கமானாலும் விருச்சிக லக்னத்திற்கு இரு தாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். இதுவும் ஒரு கலஸ்தர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க ஏழாம் அதிபதி பொதுவாகவே வக்கரமாகி எந்த கட்டத்துல இருந்தாலும் அந்த ஏழாம் பாவகத்துக்கு சுப பார்வைகள் இருக்குன்னு வச்சீங்களா, அதாவது குரு பார்வை அல்லது லக்ன சுபராக வரக்கூடிய கிரகம் நல்ல ஸ்தான பலம் பெற்று அந்த கிரகத்தோட பார்வை அப்படி இருக்குன்னாக்க அந்த விஷயத்துல அந்த கலஸ்தர தோஷத்துக்கு விதி விலக்குகள் உண்டு, தனித்திருப்பாங்க. ஆனா ஒரு தற்காலிக பிரிவு ஏற்பட்டு மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இந்த கலசர தோஷம் இருக்கு, இவரோடு இணைக்கக்கூடிய வரன் வந்து கலசர தோஷமே இல்லாத ஒரு வரனா இணைத்தால் மட்டும் கலசர தோஷத்துக்கான அந்த கிரகத்தோட தசை வரல, இவருக்கு இணைக்கக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்துல கலசர தோஷம் இல்லை, தார தோஷம் இல்லை அப்படின்னாக்க ஒரு தற்காலிக பிரிவு வந்தாலும் ஒரு கெட்ட நேரத்துல மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிரந்தரமா பிரிய மாட்டாங்க, ரெண்டாம் தாரத்தை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு பெரிதாக ஏற்படுவதில்லை. அப்போ பொருத்தம் வந்து கரெக்டா இருக்கணும். பொருத்தம், அதாவது ஒருத்தர் கலஸ்தர தோஷம் இருக்குன்னா கலஸ்தர தோஷம் உள்ளவரையே திருமணம் செய்து வைத்தால் அவர்களுக்கு தான் பிரிந்து ரெண்டாம் தாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். இப்போ நான் சொன்னது கலஸ்தர தோஷத்துக்கான விதி விலக்கு சொல்லியிருக்கிறேன். சுப தொடர்புகள் அந்த இடத்துல இருந்துச்சுனாக்க ஏழாம் பாவகத்துக்கோ அல்லது ஏழாம் அதிபதிக்கோ அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. மேலும் அந்த கிரகத்தின் தசாபுக்தி வரலனாலையும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அதே போல சரியான பொருத்தம், ஒருத்தர் கலசர தோஷம் இருக்கு, அந்த கிரகத்தோட தசையை நடக்குதுன்னா கூட அதற்கு சரியான பொருத்தம் உள்ள ஒரு வரனை அவங்களோடு இணைச்சிருந்தாங்களாக அது ஒரு தற்காலிக பிரிவோட தான் போகும், நிரந்தர பிரிவாக ஆகாது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து செவ்வாய் தோஷங்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களே கல்யாணம் பண்ணலாம், அது தப்பு கிடையாது, அது பண்ணணும், அதுதான் கரெக்டு. ராகுகேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு ராகுகேது தோஷமே இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணணும்னு கூட தேவையில்லை, இல்லாதவங்களை கூட கல்யாணம் பண்ணலாம். இன்னொன்னு, ராகுகேது எல்லா ஜாதகத்திலையும் 1 7லயோ அல்லது 2 8லயோ அல்லது 4 10லயோ இருக்குன்னா தோஷத்தை செய்யுமா அப்படின்றத நம்ம கரெக்டா கணிக்கணும். தோஷத்தை செய்யாம கூட ராகுகேதுக்கள் இருக்கும். அப்போ ராகுகேது வந்து தோஷத்தை செய்யாத அமைப்புல ஒருத்தருக்கு இருந்து இன்னொருத்தருக்கு அந்த ராகுகேது கலஸ்திர தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்புல இருக்குன்னா அதை இணைத்தாலும் பாதிப்பு தான். அப்போ பாத்தீங்கன்னாக்க ராகுகேது தோஷத்தை கரெக்டா கணிச்சு கரெக்டா முடிவெடுக்கணும். அதுல கொஞ்சம் தெளிவு வேணும், பொறுமை வேணும். அதே போல இந்த கலசர தோஷம் ஏழாம் அதிபதி வக்கரமாயிருந்தா அது கலசர தோஷம். தார தோஷத்தை பத்தி நாம் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். இந்த கலசர தோஷத்தை மட்டும் சொல்றேன் நான். ஏழுக்குரியவன் வக்கரம் பெற்றிருந்து மூணாம் இடத்திலேயோ அல்லது ஐந்தாம் பாவகத்திலேயோ சரி, அல்லது 10ஆம் பாவகத்துல வக்கரம் பெற்றிருந்தாக வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும். அப்புறம் ஏழாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னாலையும் வாழ்க்கை துணைவரால் ஆதாயம்லாம் வரும். கல்யாணம் லேட் ஆகும். லேட்டா கல்யாணம் பண்ணா பெட்டர். அதே போலதான் அந்த கலசர தோஷம் இருக்கிறவங்களுக்கு லேட்டா மேரேஜ் ஆகும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சீக்கிரமா கல்யாணம் ஆனாதான் பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், அல்லது காதல் போன்றவை ஏற்பட்டு பிரிந்து அப்புறம் கல்யாணத்தை ஏற்படுத்தும். அதாவது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலேவா கல்யாணம் பண்றது, 30 வயதுக்கு மேல ஆண்களாக இருந்தாக கல்யாணம் ஆகும். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஒரு தாரத்தோட கூட அது போயிடும். சீக்கிரமா கல்யாணம்னா அது காதல் திருமணம் ஏற்பட்டு கல்யாணம் ஆகலாம், அல்லது அவசர கதியில ஏதோ ஒண்ணு வரனை பார்த்து கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்துல கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வாழ்க்கை சரியில்லாம அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் தசையோட காலகட்டம் வரும்போது இன்னொரு தாரத்தை ஏற்படுத்திடும். ஸோ அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி மேரேஜ் மேட்சிங்ல பார்க்கும்போது பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த ஏழாம் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாக திருமண வாழ்க்கையை பாதிக்குது. அதாவது கலசரம் சார்ந்த விஷயத்துல கடந்த ஜென்மத்தின் கர்மா வந்து இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு தொடருதுன்னு அர்த்தம். அப்போ அதோட கஷ்டத்தை இந்த ஜென்மத்துல அவங்க அடையக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும், இந்த ஜென்மத்துல ஏற்படும். அதனால வந்து என்ன ஆகுதுன்னாக்க சரியான பொருத்தம் அமையறதுல, பொருத்தம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அப்புறம் பிரச்சனை, சண்டை, வழக்குன்னு போயிட்டு பிரிஞ்சு இன்னொரு கல்யாணத்தை பண்ணுவாங்க. ஸோ அதுலயுமே கரெக்டான ரெண்டாம் தாரம் இருக்கா, ரெண்டாம் தாரம் வாழ்க்கை எப்படி இருக்குன்றதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வச்சு முடிவு பண்ணணும் ரெண்டாம் தாரம் பண்ணும் போதும். அப்பதான் அந்த ரெண்டாம் தாரத்தால ஆதாயங்கள் உண்டு, அந்த ரெண்டாம் தாரத்தால நிம்மதியும் உண்டு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த ஏழாம் அதிபதி வக்ரமானாக என்ன பலன் ஏற்படும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுல வந்து சுபர்கள் தொடர்புகள் இருக்கும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அசுப கிரகத்தோட பாவ கிரகத்தோட தொடர்பு, முக்கியமா சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது, ராகு கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, அல்லது சனி இருக்கிறது, அல்லது லக்னத்துல சனி இருக்கிறது, லக்னத்துல சூரியன் இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தால்தான் பாதிப்புகள் பெரும்பாலும் இருக்கும். புதன் கூட பாத்தீங்கன்னாக்க லக்னத்துல இருக்குன்னா திக்பலம். ஆனாலும் லக்னத்துல இப்ப விருச்சக லக்னத்துக்கு புதன் லக்னத்திலே இருக்குன்னா கூட அது கொஞ்சம் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். ஏன்னா எட்டுக்குடியவன் இந்த லக்னத்துக்கு அசுபர், தனித்த புதனா இருந்தா அது சுபகிரகம் தான். ஆனா விருச்சக லக்னத்துக்கு பொறுத்தவரை அசுபர் புதன், அது லக்னத்துல இருக்குன்னா திக்பலமும், ஆனா ஏழாம் இடத்தை பாக்குறதுனால வாழ்க்கை துணை விட்டு ஏதோ ஒரு வகையில பிரிந்தே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். சப்போஸ் இந்த ஏழாம் அதிபதியும் நீசபங்கமா இருக்கிறார் சுக்கிரனும் அப்படின்னாக்க அவங்களுக்கு அது கூட இரண்டாம் தாரத்தை ஏற்படுத்திடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஜோதிட விதிகளையும் நம்ம ஜாதகம் பார்த்த அனுபவங்களையும் இணைத்து பார்க்கும்போதுதான் உண்மையான பலன்கள் தெரியும். அதே போல பொருத்தம் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது பின்னாடி அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பாதிப்பு இல்லாம இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.